எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் ரொம்ப அருமையா பேசினாங்க விஷயத்தையும் அளவு எடுத்து சொன்னாங்க ஆனா இந்த ஜிஎஸ்டி ரெண்டு அதாவது நியூ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி இந்த விழாவில் அதை பத்தி பேசி அதற்கு பாராட்டு உரை நிகழ்த்திய அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன் இந்த பாராட்டு விழா பாரத பிரதமர் நீங்க கோவிட் டைம்ல கூட ஒரு வரி அதிகரிப்பு செய்ய உடலைங்களை அதே மாதிரி வரி குறைப்புக்கு என்னன்னா பண்ண முடியும் யோசிங்க வியாபாரத்தில் இருந்து அவங்க சின்ன மக்கள் யாரோட ஆதரவு இல்லாம அவங்க அவங்க தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க அவங்க கட்ட கிராமப்புறத்துல போய் ஒரு பொருள் சேராது அப்படின்னு எப்போது வியாபாரிகளை பத்தி நல்ல ஒரு நோக்கத்துடன் அவங்களுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர் போல பேசக்கூடியவர் பாரத பிரதமர் இந்த ஒரு வருஷத்தை கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்கம் டாக்ஸ்ல பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்துச்சுன்னா பரி கட்ட தேவையில்ல அப்படிங்கிறது கிளியரா பண்ணி கொடுத்தா சொன்னேன்

எல்லா சொல்றதையும் கேட்டுக்கிட்டாரு எனக்கு ஒரே வரியில சொன்னார் பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு லட்சம் சம்பாதியா இன்னைக்கு தேதிக்கு என்ன கிடைக்கும் பிள்ளைங்களை வளர்ப்பாங்களா பெரியவர்களை பார்த்துப்பாங்களா இல்ல அவங்களுக்கு அவங்களோட துணிமணிகளை வாங்குறதுக்கு போதுமா வாடகை கொடுக்கறதுக்கு போதுமான்னு அவர் ஏதோ அவர் ஒரு கிருஹஸ்தர் மாதிரி கிருஹஸ்தர்னா குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு மாதிரி ஒரு லட்சத்து என்ன பண்ண முடியுமா ஜூலை பட்ஜெட் அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு ஜூலைல பட்ஜெட் கொடுத்த போதே புதுசா இன்கம் டாக்ஸ் ஆக்ட் எடுத்துட்டு வரும் அதன் மூலமா உங்களுக்கு இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்ணணும்னா எவ்வளவு சுலவா பண்ண முடியுமோ பண்ண வைக்கிறோம் 1961 ல இருந்து 61 ஆவது வருஷத்துல இருந்து இருக்கக்கூடிய இன்கம் டாக்ஸ் எப்பவும் மாறவே இல்லை அதுல மேல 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 சேர்த்துக்கிட்டே போறதனால இங்க இருக்கக்கூடிய சில சார்ட்டட் அக்கவுண்டன்ட்ஸ் உங்களுக்கு சொல்வாங்க இவ்வளவு பேர் தலா என்ன மாதிரி ஒரு மூணு செங்கல் அளவுக்கு இன்கம் டாக்ஸ் மேனுவல் அதை வச்சுட்டு நம்ம சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லீங்க இத இப்படி பண்ணக்கூடாது இதை இப்படி பண்ணக்கூடாதுன்னு அது மடந்துகிட்டே போகுது திறப்ப அது சிம்ப்ளிஃபை பண்றதுக்கு இப்போ வரைக்கும் மொத்தம் பண்ணாங்க ஜூலை பட்ஜெட்ல இருபத்தி நாலு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு உடனே சொன்னது பிரதமரையே இந்த இன்கம் டேக்ஸ் புஸ்தகத்தை கோரமா இருந்தாங்க